தம்பி Flipkart Meeshoவே மிஞ்சிருவீங்க போலயே. ஆஃபீஸ்க்கு ஹேண்ட்பேக் தனியாக, லஞ்ச் பேக் தனியாக யாருங்க தூக்கிட்டு போக முடியும்? அதனால லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி 3 ஜிப் இருக்க மாதிரி க்ரீப்பர் அப்படிங்கிற ஒரு ஹேண்ட்பேக் பிராண்ட் தான் வாங்கியிருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கலர் வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர். இந்த வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஒரு லாவெண்டர் கலரு, 3 பெரிய ஜிப்பு, எக்ஸ்ட்ராவாக 2 குட்டி ஜிப் வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்த காசுக்கு மேலே குவாலிட்டியில் தரமாக வந்து செஞ்சுருக்காங்க. இந்த ஹேண்ட்பேக் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஎம்க்கு அனுப்புவேன். நான் வாங்கும்போது இதோட ரேட் வந்து 327 ருபீஸு, இப்போ 467 ருபீஸு. கலருக்காகவே இந்த ஹேண்ட்பேக் வந்து நம்ம சத்தியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ என்னோடய சேனலை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தீங்க, இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜுக்குள்ளே போயிட்டு ப்ராடக்ட் லிங்க் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் சொல்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த பேஜில் இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஷாப்பிங் ஆப்புக்கு வந்து ரீடைரக்ட் ஆகி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட் வீடியோஸ், ஆரி ஒர்க் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்த ரீலை ஸ்க்ரோல் பண்ணுங்கள்.